ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட 38 டிஸ்ட்ரிக்டில் எங்கேருந்து வேணாலும் அப்ளை பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட ஜாப் ஒரே கம்பெனியில் வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டில் வாண்டட் சொல்லியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஎல்எஸ் பிரைவேட் லிமிடெட் உடனடி ஆட்கள் தேவை சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் பாருங்கள். செக்கிங், பேக்கிங், டெய்லர்ஸ், ஓவர்லாக் கேட்டிருக்காங்க. பேட்லாக், சிங்கர் டெய்லர்ஸ் கேட்டிருக்காங்க. குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்டிருக்காங்க. சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. டெலிகாலிங் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. இன்னும் நிறைய பிரிவுகளுக்கு வாண்டட் இருக்கு. பெண்கள் தான் அதிக அளவில் தேவை சொல்லியிருக்காங்க. ஸோ தங்குமிடம் இலவசம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தங்குமிடம், உணவு ரெண்டுமே வந்துட்டு உங்களுக்கு இலவசம் சொல்லியிருக்காங்க. இலவச மருத்துவ வசதியுமே இருக்கு. இலவச யோகா பயிற்சி இருக்கு. சண்டே லீவ் இருக்கு. அதே மாதிரி சண்டே நீங்கள் வெளியில போகிறதுனா பெர்மிஷன் இருக்கு. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 8925975048, 8925975046 சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய கம்பெனிலே இன்னொரு கம்பெனியில் வாண்டட் இருக்கு. ஸோ என்னென்ன போஸ்டிங் பாருங்க. திருப்பூர், கோயம்புத்தூர்ல ஸ்பின்னிங் மில்ல வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எங்கேயுமே பெண்கள் தான் அதிக அளவில் கேட்டிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி 12,000 சொல்லியிருக்காங்க. உங்களுடைய திறமைக்கேற்ப சேலரி இன்க்ரீஸ் பண்ணியுமே பே பண்ணுவாங்க. இங்கேயுமே ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் நீங்கள் தாராளமாக இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். வெளியூர்லேருந்து வரீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. உடனடியாக வரீங்க அப்படின்னா பயண செலவு, நீங்கள் வந்துட்டு போகிற பஸ் பேர் கூட உங்களுக்கு பே பண்ணுறாங்க. ஸோ தாராளமாக நீங்கள் இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். சண்டேவும் லீவ் இருக்குது. ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 8925975049, 8925975048 சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்னும் ஒரு ஜாப்மே கொடுத்துருக்காங்க சேம் கம்பெனியில். ஸோ அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூரில் தான். ஸோ என்ன அப்படின்னா சிஎன்சி, விஎம்சி ஆப்ரேட்டர்ஸ் கேட்டிருக்காங்க. ஹெல்பர்ஸ்மே கேட்டிருக்காங்க. பட் இந்த போஸ்டிங்க்கு பெண்கள் கேட்கல, ஆண்கள் மட்டும்தான் அதிக அளவில் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தங்குமிடம் இலவசம், மெஸ் வசதி இருக்கு. மெஸ் வசதி இருக்கு அப்படின்னா நீங்கள் ஃபுட்டுக்கு மினிமம் ஒரு அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டார்டிங் சேலரி 13,000. கண்டிப்பாக உங்களுடைய குவாலிஃபிகேஷன் தகுதிக்கேற்ப சேலரி இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து இது ஒரு நிரந்தர பணி தான். வெளியூர் ஆட்களுக்கு கண்டிப்பாக முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 8925975048. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம வீடியோ ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.